ஹாய் மக்களே, சவுக்கங்காடு காணப்படுகிறது. அது வழியாக நான் உங்களுக்கு சவுக்கங்காடு குழுக்க போய் எங்களுக்கு மிகவும் தாகமாக இருக்கின்றது. இங்கே ஒரு தண்ணி கிணறு காணப்படுது, மிகவும் சுத்தமாக காணப்படுகிறது. இந்த கிணறுக்கு தண்ணியை எடுத்து நாங்கள் குடிக்க போகிறோம். மக்களே, சவுக்கங்காடுக்குள்ளுக்க செல்ல போகிறோம். இப்போ என்னென்ன நடக்க போன்றது எங்களுக்கு தெரியவில்லை. வாங்கோ மக்களே, இந்த சவுக்கம் காணப்படுகின்றது. அப்படியே உங்களுக்கு வேற காணொலிகள் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். சவுக்கங்கள் பெரிய பெரிய காணப்படுகின்றது. இப்போ வழிகள் காணப்படவில்லை, நாங்கள் வேறு வழியில் செல்ல போகிறோம். சவுக்கங்கள் உள்ளுக்கால செல்ல போகிறோம். மக்களே, இதுக்கால போக கொஞ்சம் டேஞ்சரஸானது வழிகள். உங்களுக்காண்டி நாங்கள் ரெஸ்ட் எடுத்து காட்ட போகிறோம். குறுகியான பாதையால போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது இந்த பாதை. கொஞ்சம் பயங்களாக இருக்கின்றது. ஓ, கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா. மக்களே, இந்த காட்டுகளை பயங்கரமான விஷ ஜந்துகளும் முள்ளம்பன்றி நிறைய ஓணான்கள் விஷமான கடியங்களும் காணப்படுகிறது. பாதுகாப்புக்காண்டி நான் இந்த தடியை வச்சுக்கின்றேன். இந்த வந்த பாதையை மறக்கக்கூடாதுக்காண்டி இந்த குச்சிகளை அடையாளமாக வைக்கின்றோம். மக்களே, இதுல இரு பாதைகள் காணப்படுகின்றது. இந்த பாதையால போகும் தெரியல எங்களுக்கு. இந்த பாதையால போய் பார்ப்போம் நாங்கள். இது போற லெவலில் இருக்கு. மக்களே, இதுல கொஞ்சம் பயமாக தான் இருக்கின்றது. என்னென்ன நடக்க போகின்றது எங்களுக்கு தெரியவில்லை. கொஞ்சம் அழகாகவும் இருக்கின்றது. பாருங்கள், இந்த சௌகங்கள் உயர உயரமாக வளர்ந்து காணப்படுகின்றது. மக்களே, இது ஆபத்தாக இருக்கின்றது. செருப்புகளும் கலருது.
சொல்ல மாட்டாங்க. எடுத்துட்டோம்னா காட்டுக்கு
இந்த வேற பார்க்கும்போது பாம்பு இருக்கிற மாதிரி காணப்படுறது. கொஞ்சம் பயமா இருக்கிறபடியால் இது இருக்க வர்றது கொஞ்சம் ஆபத்தான விஷயங்கள். நீங்கள் தப்பித்தறி வந்து விடாங்க இந்த காட்டுக்குள்ள. வெட்ட வழி காணப்படுகின்றது. அங்கே போய் நாங்கள் சென்று பார்க்க போகிறோம். வாங்க.
மக்களே, இது வெட்டவெளி காணப்படுகின்றது. உங்களுக்கு அதுக்காண்டி போய் எடுத்து காட்ட போறோம் பாருங்கள். எனக்கு தடிகள் காணப்படுகின்றது கீழே நிலை பார்த்து வாங்க. ஓ மக்களே பாருங்க, இந்த வெட்டவெளியை எப்படி மிகவும் அழகாக காணப்படுகின்றது. இந்த எரிக்கலை மரங்கள் காணப்படுகின்றது. பக்கத்தில் பனைமரங்கள் காணப்படுகின்றது. பாருங்கள், சூரிய வெளிச்சங்கள் காணப்படுகின்றது. தற்போது நாங்கள் வெளியால வந்துகிட்டோம். உங்களுக்கு இதோ வீடியோ முடிக்கையில இன்னும் போய் காட்ட போறோம் உங்களுக்கு பாருங்கள். மக்களே, இப்ப நாங்கள் வெளியால செல்ல போறோம். இதோ வழி என்று தெரியவில்லை, ஆனா நாங்கள் சென்று பார்க்க போறோம். மக்களே, எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கின்றது. வழி எதுன்னு தெரியல, நாங்க மாற விட்டுட்டோம் காட்டுக்குள்ள. தடிகளும் குத்தி காலில். ஓ மக்களே, வழியை மாற விட்டுட்டோம். உள்ளுக்க கூடாரங்க காணப்படுகின்றது. நாங்கள் உள்ளுக்க போய் உங்களுக்கு காட்ட போறோம். ஓ நல்ல சேஃபான இடத்துல இருக்கு மக்களே.
உண்மையான நல்லா இருக்கு. என்னடா
நல்லா படுக்கலாம் போல இருக்குது, இல்ல குந்தி இருக்கலாம் போல இருக்கு. போய் பார்க்க போறோம். இதுக்கு வினோதமான சத்தங்கள் கேட்கின்றது. கொஞ்சம் பயமா தான் இருக்கின்றது. எதுக்காம நாங்க போய் பார்க்க போறோம், வாங்கோ.
திருப்பி சுத்துறாங்கடா.
மரங்களும் பற்றிய நிலையில் காணப்படுகின்றது.
டேய் வாடா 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 வாடா. அடே
மக்களே, காட்டை விட்டு வெளியே போகிறோம். ஏண்டா கடற்கரை சத்தம் கேட்கின்றது. வாங்கோ.
யாருக்கு அந்த பொட்டான் இருக்கு? என்னட்டு சின்ன தடி எங்க கீழே இருக்கு, பொறுங்கி கொண்டு வா.
மக்களே, வெளிச்சம் தெரிகின்றது, வாங்க போகலாம்.
இந்த வீடியோ மாமூல் வயிற்றுல அதை பொறுத்து போடலாம்டா. இதுக்கு மியூசிக் என்ன ஓட போகுது? அதான் இந்த இதுல.
மூங்கில் தோட்டம். மக்களே, வெளிச்சம் வந்துட்டு நான் வெளியால வந்துட்டோம். கோபுரம் வெளியால பாருங்கள். காட்டை விட்டு வெளியால வெளியேறுகின்றோம். ஓ, வந்துட்டோம், வந்துட்டோம். இதோ வந்து விட்டு வெளியே வந்துட்டோம். பாருங்கள், பாருங்கள், காட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். அங்க பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, பெல் பட்டன் அமர்த்தி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.